الحمد لله، الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: صيام يوم عاشوراء أحتسب على الله أن يكفر السنة التي قبله، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய புத்தாண்டின் முதல் மாதமாகிய முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் ஜும்ஆவில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த புத்தாண்டு முழுவதையும் நடைபெறுகின்ற இந்த முஹர்ரமா மாதம் முழுவதையும் அல்லாஹ் நமக்கு சிறப்பானதாக ஆக்கி தந்தருள்வானாக. அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஹர்ரம் மாதத்தை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிடுகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா 12 மாதங்களில், இஸ்லாமிய 12 மாதங்களில் 4 மாதங்களை புனிதமாக ஆக்கியிருக்கின்றான். அந்த 4 மாதங்களில் ஒன்றுதான் முஹர்ரம் மாதம்.
முஹர்ரம் மாதம் முழுவதுமே இந்த மாதத்தினுடைய ஒவ்வொரு நாளும் சிறப்புமிக்க நாளாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது ஷஹருல்லாஹில் முஹர்ரம், முஹர்ரம் மாதம் இருக்கிறதே இது அல்லாஹுடைய மாதம் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அடிப்படையில் இந்த மாதம் முழுவதுமே சிறப்பாக இருக்கின்றது. குறிப்பாக விசேஷமாக இந்த மாதத்தினுடைய 10வது நாள் மிக மிக சிறப்பிற்குரிய நாளாக இருக்கின்றது. அந்த நாளை இஸ்லாம் ஹதீஸில் சொல்லப்பட்டபடி அந்த 10வது நாளை ஆஷூரா என்று அழைக்கப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் வருகின்ற புதன்கிழமை முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாளாக ஆஷூரா தினமாக இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நோன்பு நோற்பது சிறப்பிற்குரியதாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நோன்பை நோக்கின்ற பொழுது ஒரு நோன்பை சேர்த்து வையுங்கள். 9 10 அல்லது 10 11. 10வது நாள் நோன்பு தான் அசலாக இருக்கின்றது. ஆனால் அதோடு ஒரு நோன்பை 9 10ஆக வையுங்கள் அல்லது 10 11ஆக வையுங்கள் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸை நாம் பார்க்கின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாளோடு ஒரு நோன்பை எக்ஸ்ட்ராக அதிகமாக ஏன் வைக்க சொன்னார் என்று பார்க்கின்ற பொழுது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வந்த புதிதில் வந்த புதுசு, அப்போ மதீனாவில் அதிகமாக யூதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த புதுசில் இந்த முஹர்ரம் மாதம் 10வது நாள் வந்த பொழுது யூதர்களும் நோன்பு வைக்கின்றார்கள். அப்போ ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இந்த தினத்தில் நீங்கள் நோன்பு வைக்கின்றீர்களே, முஹர்ரம் மாதத்தின் 10வது நாளில் ஏன் நோன்பு வைக்கின்றீர்கள் என்று கேட்டாங்க. அப்போ சொன்னாங்க யூதர்கள், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இன்றைய தினத்தில்தான் எங்களுடைய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை பின்பற்றியவர்களையும் கடலில் மூழ்காமல் ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து காப்பாற்றிய நாள். அதே போன்று அன்றைய தினத்தில்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களை பின்பற்றியவர்களுக்கும் கொடுமைப்படுத்திய ஃபிரௌனை அழித்த நாள். முஹர்ரம் 10வது நாள் ஃபிரௌன் அழிக்கப்பட்ட நாள். மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவர்களை பின்பற்றியவர்கள் காப்பாற்றப்பட்ட நாள். எனவே அன்றைய தினத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டாக நோன்பு வைத்தார்கள். அதை பின்பற்றி நாங்கள் நோன்பு வைக்கிறோம்னு சொன்னாங்க. இப்போ இந்த ஆஷுரா நோன்பு 10வது நாளில் வைக்கப்பட்டதற்குரிய காரணத்தை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் விளக்குகின்றோம். அப்படி என்றால் இந்த ஹதீஸின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது முஹர்ரம் மாதம் 10வது நாளாகிய முஹர்ரம் மாதம் 10ஆம் நாளாகிய ஆஷூரா அன்று ஃபிரௌன் அழிக்கப்பட்டான். எதனால் ஃபிரௌன் அழிக்கப்பட்டான் என்பது அதனுடைய பின்னணி என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் அந்த நிகழ்ச்சியிலே நமக்கெல்லாம் பல படிப்பினைகள் இருக்கின்றன. அதனால்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா இந்த நிகழ்ச்சியை குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு இடத்தில் அல்ல, பல இடங்களில் அல்லாஹ் அடிக்கடி இதை ஞாபகம் ஊட்டுகின்றான். அந்த நிகழ்ச்சி நினைத்து பாருங்கள், அந்த நிகழ்ச்சி நினைத்து பாருங்கள். ஃபிரௌன் அழிக்கப்பட்டானே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய சமூகத்தார் காப்பாற்றப்பட்டார்களே, அது நினைத்து பாருங்கள், நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே அலிஃப்லாம் என்ற ஜூஸ் முதலாவது ஜூஸில் ஆரம்பித்து பல ஜூஸுக்களிலே பல இடங்களிலே, சில இடங்களிலே சுருக்கமாக, சில இடங்களிலே விரிவாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எனவே அந்த நிகழ்வை நாம் இந்த நேரத்தில் நினைவு கூறுவது பொருத்தமாக இருக்கின்ற நினைக்கின்றேன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வினுடையார்களே, ஃபிர்அவுன் என்பவன் சர்வாதிகாரி ஆட்சியாளராக இருந்தான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே ஆட்சி சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது, ஆட்சி சம்பந்தமாக அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் பேசுகின்றான். இந்த ஆட்சி பொதுவாக உலகத்தில் நடைபெறுகின்ற ஆட்சிகள் இருக்கின்றது. அந்த ஆட்சிக்கெல்லாம் அதிபதி யார், ஆட்சிக்கு சொந்தக்காரன் யார் என்று அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லாஹும்ம துஹ்தில் முல்க மன் தஷா, அல்லாஹும்ம மாலிகல் முல்க், அல்லாஹும்ம மாலிகல் முல்க். அரசுக்கு ஆட்சிக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் தான். குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றது.
அதை நான் முதல்ல மனசுல பதிய வச்சுக்கணும். முக்கியமான அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற ஆட்சியை பற்றி சொல்லுகின்ற பொழுது, அல்லாஹும்ம மாலிகல் முல்க், ஆட்சிகளுக்கெல்லாம் சொந்தக்காரன் அல்லாஹ் தான், அவன் தான் ஆட்சி செய்வதற்கு தகுதியானவன். ஆனால் இந்த உலகத்திலே அல்லாஹ் நேரடியாக வந்து ஆட்சி செய்ய மாட்டான். அல்லாஹ் ஆட்சிக்கு சொந்தக்காரன் அவன் தான். ஆனால் உலகத்தில் நேரடியாக அவன் சொந்த ஆட்சி பண்ண மாட்டான். எனவே அல்லாஹ் தாலா அவனுடைய பிரதிநிதியாக மனிதரில் ஒருவருக்கு அல்லாஹ் தாலா இந்த உனக்கு ஆட்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஆட்சி கொடுப்பான். இதான் அல்லாஹ் சொல்லுகின்றான், துதில் முல்க மன் தஷா. ஆட்சிக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் தான், அவன் நேரடியாக வந்து ஆட்சி செய்வதில்லை. துதில் முல்க மன் தஷா, அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவனுக்கு ஆட்சி ஒப்படைக்கிறான். அப்போ ஆட்சியாளர்கள் அவர்கள் ஆட்சிக்கு சொந்தக்காரர்கள் அல்ல, அவர்களுக்கு அல்லாஹ் ஆட்சியை கொடுக்கிறான். அல்லாஹ்வுடைய பிரதிநிதிகள் அவர்கள். அப்ப நாம இந்த ஆட்சி சம்பந்தமா பார்க்கின்ற பொழுது துதில் முல்க மன் தஷா, அல்லாஹ் யாருக்கெல்லாம் ஆட்சியை கொடுக்கின்றான், அவன் யாருக்கு நாடினா கொடுப்பான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் நாடினான் ஆட்சியை கொடுத்தான். ஃபிரௌனுக்கு அல்லாஹ் நாடினான் ஆட்சியை கொடுத்தான். அப்ப ரெண்டு பேர் குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகின்றது. குர்ஆன் ஷரீஃப் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் ஆட்சி கொடுத்தான், ஃபிரௌனுக்கும் ஆட்சி கொடுத்தான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எப்படி ஆட்சி பண்ணாங்க? இந்த ஆட்சி எனக்கு சொந்தமானதல்ல, அல்லாஹ் கொடுத்த ஆட்சி, நான் அல்லாஹ்வின் பிரதிநிதி, நான் அல்லாஹ்வின் அடிமை, அல்லாஹ் ஆட்சி எனக்கு அமானிதமாக கொடுத்திருக்கின்றான், என்னுடைய ஆட்சியை பற்றி அல்லாஹ் கேள்வி கேட்பான், ஒழுங்காக ஆட்சி செய்தா என்று கேட்பான் என்று பயந்து, அல்லாஹ்வுக்கு பயந்து அவர்கள் ஆட்சி செய்தார்கள். சாதாரண ஒரு எறும்புக்கு கூட அவர்கள் பயப்படுவார்கள். குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகின்றது, சாதாரண ஒரு எறும்புக்கு கூட துன்பத்தை விளைவிக்க பயப்படுவார்கள். அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லணும். சாதாரண ஒரு பறவைக்கு அவர்கள் கஷ்டம் கொடுக்க பயப்படுவார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு எவ்வளவு பெரிய ஆட்சி கொடுத்தான் தெரியுமா? குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகின்றது, இந்த உலகத்தில் இதுவரைக்கும் யாருக்குமே அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான ஆட்சி யாருக்கும் கொடுக்கப்படவில்லை, இதற்கு பிறகும் யாரும் கொடுக்க மாட்டான். அவர்கள் மனிதர்களையும் ஆட்சி செய்தார்கள், ஜின்களையும் ஆட்சி செய்தார்கள், பறவைகளை ஆட்சி செய்தார்கள். அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஆட்சி செய்தார்கள். காற்றை அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான். எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஆட்சி.
அப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்கு கொடுத்த ஆட்சி அல்லாஹ்வுடைய அமானிதம் என்று பயந்து ஆட்சி செஞ்சாங்க. அதற்கு மாற்றமாக ஃபிரௌனுக்கு அல்லாஹ் ஆட்சியை கொடுத்தான். என்ன செஞ்சான்? எல்லாமே நான் தான், எல்லாமே நான் தான், அல்லாஹை மறந்து விட்டான். என்ன சொன்னான்? குர்ஆன் ஷரீஃப் அல்லாஹ் சொல்லுகின்றான், ஆனா ரப்புக்குமுல் அலா, நான் தான் கடவுள் என்று சொன்னான். ஆட்சி வந்த உடனே அன ரப்புக்குமுல் அலா, இறைவன் ஒன்றும் கிடையாதுங்க, அல்லாஹ் ஒன்றும் கிடையாது, நான் தான் ரப்பு, நான் தான் கடவுள், நான் தான் இறைவன் என்று இருமாப்போடு நடந்து கொண்டார். சர்வாதிகாரியாக நடந்து கொண்டார். அவருடைய கொள்கை ஏற்காதவர்களை கொத்தடிமைகளாக பயன்படுத்தினான், துன்புறுத்தினான், கொடுமைப்படுத்தினான். நீண்ட வரலாறு. பனி இஸ்ராயலர்கள் அவர்களை கொடுமைப்படுத்தினார். அப்ப அந்த பனி இஸ்ராயல்களை காப்பாற்றுவதற்காக அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமை நபியா அனுப்பினான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய நபித்துவத்தை ஃபிரௌன் ஏற்றுக்கொள்ளவில்லை, பனி இஸ்ராயல் ஏற்றுக்கொண்டார்கள். எனவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது ஈமான் கொண்ட அந்த பனு இஸ்ரவேலர்களையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் படாத பாடுபடுத்தி கொடுமைப்படுத்தினான், துன்பப்படுத்தினான். துன்பம் எல்லை மீறிய பொழுது குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகின்றது, அந்த பனி இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய மீது ஈமான் கொண்ட பனி இஸ்ரவேலர் சொல்றாங்க, நபியே எங்களுக்கு நல்ல வழி கிடைக்காதா? இவருடைய கொடுமையான இந்த சர்வாதிகாரி ஆட்சியை விட்டு எங்களுக்கு விடுதலை கிடைக்காதா என்று முறையிட்டார்கள். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் சொல்கின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ரெண்டு விஷயத்தை சொல்றாங்க. قال موسى لقومه استعينوا بالله واصبروا. இஸ்தஈனு பில்லாஹ் வஸ்பிரு. மூசா சொன்னாங்க, அல்லாஹ்ட்ட துஆ, அல்லாஹ்ட்ட உதவி கேளுங்க. வஸ்தஈனு பில்லாஹ், அல்லாஹ்ட்ட உதவி கேளுங்க. வஸ்பிரு, பொறுமையாய் கடைபிடிங்க. ரெண்டு விஷயம் சொன்னாங்க. கொடுங்கோலன் ஆட்சி நடக்கின்ற பொழுது, சர்வாதிகாரி ஆட்சி நடக்கின்ற பொழுது ரெண்டு விஷயத்தை சொல்றாங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். என்ன சொன்னா, வஸ்தஈனு பில்லாஹி வஸ்பிரு. ஒன்று சபர் செய்யுங்க, சபர் செய்யுங்க. வஸ்தஈனு பில்லாஹ், அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்க. ஏன் தெரியுமா? காரணம் சொல்றாங்க.
யூரிசுஹா இன்னல் அர்த லில்லாஹ். இந்த பூமியின் ஆட்சி யாருக்கு சொந்தம்? எந்த மனிதன் சொந்தம் இல்லை, அல்லாஹ்வுக்கு சொந்தம். இன்னல் அர்த லில்லாஹ் யூரிசுஹா மை யஷா. அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களை ஆட்சியில் அமர்த்துவான். அந்த சக்தி யாருக்கு இருக்கு? அந்த பொறுப்பு, அந்த இது யாருக்கு? அல்லாஹ் தான் இருக்கு. அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க, அல்லாஹ்ட்ட உதவி தேடுங்க, பொறுமையா இருங்க. வல் ஆகிபத்து லில் முத்தகீன், இறுதி முடிவு நல்லவர்களுக்கு தான். பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க சொன்னாங்க. அதோடு ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ் துவா செய்கிறாங்க. ரப்பனா திமிஸ் அலா அம்வாலிஹிம் வஷ்துத் அலா குலூபிஹிம் ஃபலா யுமினு ஹத்தா ரவல் அஸாபல் அலீம். யா அல்லாஹ், இவருடைய கொடுமை தாங்க முடியல, சர்வாதிகாரத்தனம் தாங்க முடியல, இவர்களை அழித்து விடு யா அல்லாஹ், அழித்து விடு யா அல்லாஹ் துவா செய்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், கால கத் உஜீபத் தஅவத்துக்குமா, உங்கள் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. அல்லாஹ் கபூல் செய்து கொண்டான். ஆனால் அவசரப்படாதீங்க, அல்லாஹ் சொல்றான், அவசரப்படாதீங்க, நேரம் வர நான் பார்த்துக்கிறேன். நம்ம என்ன சார் துவா செய்கிறோம், என்ன துவா செய்கிறோம், நடக்க மாட்டுது அப்படின்ட்டு. மூசா அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் சொல்கிறான், துவா நீங்கள் துவா கேட்டீங்கல்ல, கண்டிப்பாக நான் வந்து கபூல் செய்துட்டேன். ஆனால் இதனுடைய பிரதிபலிப்பு எப்போ ஏற்படும் அது எனக்கு தெரியும், எப்போ ஏற்படும் தெரியும். சபுர் செய்யுங்க, நீங்கள் உங்கள் இபாதத்தில் செய்து கொண்டே இருங்கள். அந்த ஆயத்துக்கு தஃசீர் எழுதுகின்றார்கள், அவர்கள் கேட்ட அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது, ஆனால் அதனுடைய பிரதிபலிப்பு 40 வருஷம் பொழுது ஏற்படுது. துஆ செஞ்சாங்கல்ல, அல்லாஹ் சொல்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உத்தரவிடுகின்றார், நீங்கள் உங்களுடைய பனி இஸ்ராயல் கூட்டத்தாரை அழைத்து கொண்டு இரவோடு இரவாக என்ன செய்யுங்க, இந்த தேசத்தை விட்டு, இந்த எகிப்தை விட்டு ஹிஜ்ரத் செய்யுங்க, பைத்துல் முகத்தஸ் போயிட்டு சொல்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கூட்டத்தார் புறப்பட்டார். இது தெரிஞ்ச விஷயம் தான் சொல்கிறாங்க. அப்போ எல்லாம் புறப்பட்டு இரவு இரவாக புறப்பட்டு போகிறாங்க. எதிர்க்க கடல் வந்துருச்சு. எதிர்க்குனாங்க கடல் வந்துருச்சு, ரொம்ப தெரிஞ்சது தானே. உடனே ஃபிரௌனுக்கு தெரிஞ்சு ஃபிரௌன் தன்னுடைய படை திரட்டி கொண்டு வருகின்றான் பின்னால் பிடிக்கிறதுக்காக வேண்டி. முன்னால் கடல், பின்னால் எதிரியின் படை. அல்லாஹ் சொல்கிறான், மூசாவே உங்கள் தடியை எடுத்து உங்கள் கையில் தடி இருக்குல்ல அதை கடலில் அடிங்கன்னு சொல்கிறான். அடித்தார்கள், கடல் பிளந்தது, கடல் பிளந்தது, ரெண்டு பக்கம் பிளந்தது. இடையில ஃப்ரெஷ்ஷாக ரோடு போட்ட மாதிரி ரோடு ஆகிடுச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய கூட்டத்தாரும் விரைவாக நடந்து சென்று அந்த கரையை அடைந்து விட்டார்கள்.
அல்லாஹ் குர்ஆன் சொல்லுகிறான், வஜாவஸ்னா பிபனி இஸ்ராயீல் பஹ்ர. அல்லாஹ் தஆலா பனி இஸ்ராயலை கடலை கடக்க செய்து விட்டான். ஏன்னா பின்னால் யார் வராங்க? ஃபிரௌனும் அவனுடைய படைகளும் பின்னால் அதுக்குள்ளே அப்படியே கடலுக்குள்ளே போடுறாங்க. கரெக்டாக சென்ட்ரலில் வரும்பொழுது அல்லாஹ் உத்தரவிட்டான், பிளந்த கடல் மூடிக்கொண்டது. ஹத்தா இதா அத்ரகஹுல் கரக், ஃபிரௌனும் அவருடைய கூட்டத்தாரும் மூழ்கடிக்கப்பட்டார்கள். இது எப்போ நடந்துச்சுங்க? இது எப்போ நடந்துச்சுங்க? முஹர்ரம். யார் கவனிக்கிறீங்களா இல்லையா? எங்கே இருக்கீங்க? எப்போ நடந்துச்சு? முஹர்ரம் 10 ஆஷூரா அன்னைக்கு. அப்போ அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்கள் துவா கபூல் ஆகிப்பட்டது. அல்லாஹ்வுக்கு தெரியும் எப்போ யாரை அடக்கணும்னு சொல்லி. அப்போ நினச்சி பாருங்க, அல்லாஹ் சொல்லுகின்றான், வயது ஃபரக்னா பிகுமுல் பஹர ஃபஅஞ்சைனாக்கும். ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய முஸ்லீம்களையும் ஒருத்தர் கூட உள்ள முழுகலை, ஒருத்தர் இல்லாமல் எல்லாரும் வெளியாயிட்டாங்க. அதற்கு மாற்றமாக ஃபிரௌனும் அவருடைய படைகளில் ஒருவர் கூட மிஞ்சவில்லை, எல்லாத்தையும் அழிச்சு அல்லாஹ். இதிலிருந்து நம்ம படிப்பினை பெறணும். இதை நம்ம சம்பவத்தை அதிகமாக கேட்குறோம். இதன் மூலமாக படிப்பினை என்ன என்று சொன்னால் அதான் முக்கியம் நமக்கு. இந்த ஆஷூரா தினத்தில் ரசூலுல்லாஹ் நோன்பு வைக்க சொன்னாங்களே, அதன் பின்னணி என்ன, அதன் படிப்பினை என்னன்னு பார்க்கின்ற பொழுது பல படிப்பினைகள் இருக்கின்றதில்லை. ஒரு படிப்பினை என்ன சொன்னால், முக்கியமான படிப்பினைகள் பல இருக்கு. முக்கியமானது சர்வாதிகாரிகளின் முடிவு மிக மோசமாக இருக்கும். ஆட்சி கட்டுறது எது வேணாலும் பண்ணுவேன், அப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், யாரும் கேட்க முடியாது, நான் சொல்கிறது தான், நான் சொல்கிறது தான் என்று சர்வாதிகாரம் ஆட்சி செய்தால் அவனுடைய முடிவு மிக மிக மோசமாக இருக்கும் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இரண்டாவது, அவன் என்ன சொன்னான்? அன ரப்புக்குமுல் அலா, நான் கடவுள்னு சொன்னான்ல. அல்லாஹ் இந்த என்ன சொல்லி காட்டான்னு சொன்னால், கடவுளாக இருப்பவன் மரணிப்பதில்லை. கடவுள் யாருங்க? ரப்பு யாரு? அவனுக்கு மௌத்தே வராது. மௌத் யாருக்கு வருதோ அவன் ரப்பு கிடையாது. மரணிப்பவன் கடவுளாக முடியாது. மரணம் வராதவன் தான் இறைவன். ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், அல்லாஹ் சொல்ற பாருங்க, வஅன்தும் தந்துரு, ஒரே கடல், ஒரே கடல் தான், ஒரே பொருள். அல்லாஹ் தன்னுடைய குதிரத்தை வெளிப்படுத்துகின்றான். அல்லாஹ் நினைத்தால் ஒரே பொருளை கொண்டு, ஒரே பொருளை கொண்டு ஒரே நேரத்தில், ஒரே நாளில், ஒரே நேரத்தில் ஒரே பொருளை கொண்டு அல்லாஹ் நினைத்தால் சிலருக்கு அது சாதகமாக அமைப்பார், சிலருக்கு பாதகமாக அமைப்பார். ஒரே பொருள் தான், கடல், ஒரே கடல் தானே, ஒரே கடல், ஒரே நேரம், ஒரே நேரத்தில் ஒரே கடலில் அல்லாஹ் அந்த கடலை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு ஒரு முஸ்லிம் அவருடைய பின்பற்றவர்களுக்கும் சாதகமாக அமைத்தார். அதே கடலை அதே நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூகத்தாருக்கு முன்னால், அவருடைய கண் முன்னாலேயே ஃபிரௌன் அழிக்கப்பட்டான், ஃபிரௌனுடைய சமூகம் அழிக்கப்பட்டது. அப்போ அல்லாஹ்வுடைய குதிரத் சொல்லி காட்டுகின்றார் இங்கே, வஅன்தும் தன்துரூன், உங்கள் கண் முன்னாலே அழித்தானே, பார்த்தீர்களே நீங்கள். அப்போ அல்லாஹ்வுடைய குதிரத் எப்படிப்பட்டது? ஒரே பொருளை கொண்டு ஒரே நேரத்தில் அல்லாஹ் சிலருக்கு அதை சாதகமாக்க முடியும், சிலருக்கு பாதகமாக்க முடியும். இப்படி பல நிகழ்வுகள், படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகள் இந்த முஹர்ரம் மாதத்தில் 10வது நாளாகிய ஆஷுரா நடந்திருக்கின்றது. அதில் மிக மிக முக்கியமான நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. எனவே தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்றைய தினத்தில் நீங்கள் நோன்பு வையுங்கள், நோன்பு வைத்து அல்லாஹ்வுக்கு நீங்கள் சுக்ரியா செய்து அல்லாஹ் துஆ செய்யுங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஆஷுரா தினத்தில் நோன்பு வைத்தால் அவருடைய ஒரு வருஷத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அடுத்து சொன்னாங்க, இந்த ஆஷுரா தினத்தில் நோன்பு வைத்து உங்களுடைய குடும்பத்தாருக்கு தாராளமாக செலவு செய்யுங்க. அன்னைக்கு தாராளமாக செலவு செய்யுங்க, ஹலாலான முறையில். அதுங்கன்னு சொல்லி வேற பண்றது. அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை கொடுத்துருக்கான். மற்ற நாள் இப்படி செய்கிறீங்க. அன்றைய தினத்தில் தங்களுடைய குடும்பத்தாருக்கு நஃபகா விஷயத்தில், பொருளாதார விஷயத்தில், வாழ்வாதார விஷயத்தில் தாராளமாக செலவு செய்தால் வருஷம் பூரா அல்லாஹ் பரக்கத் செய்வான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார். ஆகவே நாம் வரக்கூடிய முஹர்ரம் மாதத்து 10வது நாள் ஆஷூரா தினத்தில் நோன்பு வைத்து அல்லாஹ் தஆலாவிடத்தில் துஆ செய்வோம். இந்த ஆஷூரா தினம் இருக்கிறதே எப்படிப்பட்ட நாள்? நல்லவர்களை அல்லாஹ் வாழ வைத்தான், தீயவர்களை அல்லாஹ் அழித்தான். அப்படிப்பட்ட ஒரு நாள். எனவே நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வோம். யா அல்லாஹ், இந்த ஆஷூரா தினத்தினுடைய பரக்கத்தில் நாங்கள் நோன்பு வைத்திருக்கிறோம். இந்த ஆஷூரா தினத்தினுடைய பரக்கத்தை கொண்டும் நோன்புடைய பரக்கத்தை கொண்டும் வரக்கூடிய காலங்களில் உன்னுடைய நல்லடியார்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடிய தௌஃபீகை தந்தருள் புரிவாயாக என்று நாம் துஆ செய்வோம். அல்லாஹ் தாலா அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நமக்கு நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வரக்கூடிய வருஷம் முழுவதும் அல்லாஹ் நமக்கு சிறப்பானதாக ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.